ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். september month ராசி பலன் 2025 ஆண்டு meena rasiக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். meena rasiக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்மத்தில் ஜென்ம சனிங்க. இப்போ இதில் வந்து நம்ம கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டோம் ஆல்ரெடி. இப்போ இதில் வந்து கவனமாக இருக்கிறது வந்து பணம் கொடுக்கறது வாங்குறது, பணம் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூடுதலான டென்ஷன், மன அழுத்தம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்றத இந்த மாதம் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நாளில் குரு, அது நம்ம ஏற்கனவே சொல்கிறது தான், நல்லப்பா நாளுதில் குரு மேலே நலம் உண்டாகணுமோ. வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, புதையல். அந்த காலத்தில் புதையல் யோகம் சொன்னோம், 100 வருஷத்துக்கு முன்னாடி புதையல்லாம் கிடைக்கணும். இந்த காலத்தில் எப்படி அது? இந்த காலத்தில் புதையல்னா ஒரு அதிர்ஷ்டம் எப்படியாச்சும் வரும். இப்போ நம்ம சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சொத்து நிலுவையில் இருந்தால் அதெல்லாம் நமக்கு வந்து கண்டிப்பாக வரக்கூடும். லாட்ரியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஷேர் மார்க்கெட்ஸில் வந்து 10,000 ரூபா போகிறீங்க, என் காசு ஐயோ ஃபுல்லாக நஷ்டம், 10 லட்சம் நஷ்டம் சார். இப்போ ஒரு 10,000 ரூபா போடுங்க, 15,000 5,000 வந்தாலும் நஷ்டம், அவங்களுக்கு லாபம் தானே, அதுவும் புதையல் தானே. அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் இது வரும். அதுக்கப்புறமா 4ஆம் இடம் கல்வி. கல்வியில் மாணவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் வரும். ஆனால் ஜென்மத்தில் சனி இருக்குள்ள கொஞ்சம் லேசியாக இருப்பீங்க. அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் கொஞ்சம் விட்டுட்டு விடிய காலையில் எழுந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் வந்து சிறப்பாக நல்ல ஸ்கோர் பண்ணலாம். குரு 4ஆம் இடத்துல இருக்கனால ஸ்கோர் பண்ண வச்சிருவார். நீங்கள் ரேங்க் வந்து 25,000 ரேங்க் எடுக்கிறீங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம 10க்குள்ளே எடுக்கிறதுக்கான ட்ரை பண்ணால் கண்டிப்பாக இது குருவும் உதவி பண்ணுவார். கல்வியில் மாற்றங்கள் உண்டாகக்கூடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். குழந்தை வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் தாங்க. 5இல் சுக்கிரன் போகிறாப்புல. சுக்கிரன் வந்து உங்களுக்கு 5ல் போக்குள்ள பெண் வாரிசை கொடுப்பார். ஸோ பெண் குழந்தைகள் உங்களுக்கு மகாலட்சுமியாக பிறக்கக்கூடும் இந்த மாதம். குழந்தைக்கு நிறைய பேர் வந்து இந்த IVF try பண்ணுறாங்க, மருத்துவ செலவு போகிறாங்க, இயற்கை முறையிலும் செயற்கை முறையிலும் ரொம்ப திண்டாடி வராங்க பெண் இந்த மீனராசிக்காரங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு இந்த மாதம் அப்படின்னு டேம் ஷோராக நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா 6இல் சூரியன். சூரியன் 6ல் போகக்குள்ள என்ன தருவார்? ஒரு வேலைக்கு போறீங்கன்னா அந்த வேலையில வந்து உங்களுக்கு அடிமை வேலை அந்த 6ஆம் இடம் தான். அதனால சூரியன் 6ஆம் இடத்துல போறதுனால கண்டிப்பாக அந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, அத்லெட்டிக்ஸ் இருக்கிறவங்களாம் வந்து பாருங்க மீனராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே டைமில் ஒரு நிறுவனத்தில் போயிட்டு பணி செய்கிறீங்க, ஒரு ஐடியில் இருக்கிறீங்கன்னா ஒரு முதலாளிக்கிட்ட நீங்கள் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு தொழிலாளி. இப்போ இந்த இடம் அதுதான், முதலாளி தொழிலாளி. தொழிலாளி என்பது 6ஆம் இடம். அப்போ 6ஆம் இடம் சூரியன் இருக்குள்ள உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல இடம் மாற்றம், பணியிட மாற்றம், வேலை சம்பள உயர்வு, சூரியன் நல்லா இருக்கார் இல்லையா, ஆட்சி பலம், அதனால இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இவங்களுக்கு வந்து பகையும் வரும். இப்போ நெகட்டிவ்னா பகை கொஞ்சம் வருங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, உங்களை வந்து ஏதாச்சும் ஒன்று பதவி துருஷம் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு பின்னாடியே நமக்கு பிரச்சனையிலும் தேடி வரும். வாண்டடாக நம்ம வந்து லிஸ்ட்டுக்குள்ளே போவோம், பக்கெட் லிஸ்ட்டில். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இந்த இடத்துல இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த meena rasiயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கிட்டத்தட்ட 75% சூப்பர், 25% தான் கொஞ்சம் ப்ரெஷர். அந்த 25% ஜென்ம சனி மட்டுமே ப்ரெஷர். மற்றும் சூரியன் வந்து கூட நம்ம சிவ வழிபாடு, சிவ பூஜை அதிகமாக பண்ணுங்க. மீனராசியில் உள்ள நட்சத்திரங்கள்லாம் கண்டிப்பாக வந்து வழிதுணை. ரேவதி நட்சத்திரம் இருக்குது, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது, பூரட்டாதி இருக்குது. அப்போ இந்த நட்சத்திரங்கள்லாம் பாருங்கள், எல்லாமே பெருமாள் அம்சங்க, குரு அம்சங்க. ஸோ உங்களுக்கு எப்போதுமே எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் மீனராசிக்காரங்க மட்டும் பாருங்கள் ஜாலியாக தான் இருப்பாங்க. ஸோ ஏன்னா அவங்க ரொம்ப எனர்ஜியான பர்சனு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கக்கூடும். இஷ்ட தெய்வம் பூராக பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. சயன கோலத்தில் உள்ள பெருமாள் வழிபாடு ஸ்ரீரங்கம் தான், அது வந்து வணங்கிட்டு வாங்க. மற்றும் குறிப்பாக மகாலட்சுமி பூஜை பிரேயர்ஸ் வந்து பண்ணுங்க. குரு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால கோவில்களுக்கு வந்து தான தர்மங்கள் நிறைய வியாழக்கிழமைகளில் பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமைகளில் ஹேண்டிகேப்ஸுக்கு உதவி பண்ணுங்க. நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து செப்டம்பர் மாதம் நீங்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். குருபியோம் நமக. ஹரி ஓம் நம சிவாய.